ஹாய். பாப்பாவும் சம்யுக்தாவும் வாய்க்காலில் குளிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்களா, சரி கூட்டிகிட்டு போகலாம், ஏமாந்து போயிடுவாங்க, ஊருக்கு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனோம். அது சம்யுக்தானா அத்தை பொண்ணு, அவள் வந்து பார்த்திங்கன்னா போன டைம் வரும்போது ஸ்விம்மிங் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தா வேற, வாய்க்காலில் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவள் வந்த நேரம் போன டைம் வாய்க்காலில் சுத்தமாக தண்ணியே இல்லை. இந்த டைம் பார்த்தோம் அப்படின்னா ஓவர் ஃபுல்லாகி தண்ணி வந்துட்டுருக்கறனால வாய்க்கால் அப்படியே வழிய வழிய தண்ணி போயிட்டுருக்கு. வாழையெல்லாம் பார்த்தோன்னா நல்லா அப்படியே தெப்பம் போட்டு தண்ணி நின்றுட்டுருக்குது. அவ்வளோ தண்ணி. முன்னாடிலாம் வாழைக்கு தண்ணியே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வேணாங்க வேணாங்க அவ்வளோ தண்ணி வாழைக்குள்ளே போயிட்டுருக்கு. ஆனால் இவ்வளோ தண்ணியும் வேஸ்ட்டாக கடலுக்கு போகுதேன்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. தண்ணி வேணும், விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் தண்ணி வராது. சும்மா இப்போ இவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் சரி இந்த தடவைனாவது குளிக்க கூட்டிகிட்டு போகலாம் இவங்கள அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் வாய்க்கால் குளிக்க கூட்டிகிட்டு வந்தோம். யார் ஹாப்பியோ இல்லையோ, இவளும் அத்தை பொண்ணும் தான் பயங்கர ஹாப்பி. செமையாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னென்னா பாப்பாவை தண்ணியில் வச்சுட்டு விளையாட வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படியே குளம் மாதிரி இருந்ததுன்னா அதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கலாம். ஆனால் இந்த தண்ணி ஓடுற தண்ணியாக அப்படியே ஸ்பீடாக போயிட்டே இருக்கும். கொஞ்சம் விட்டோம் அப்படின்னாலே அவ்வளோதான். அதனால ரொம்ப பயந்து பயந்து தான் பாப்பாவை குளிக்க வச்சுட்டு இருந்தோம். நாங்கள் குளிச்சுட்டு இருக்கும்போது பசங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்களா, அவனுங்களும் மேலே ஏறி பாலத்து மேலே ஏறி அங்கேருந்து தண்ணியில் பொத்து பொத்துன்னு கீழே விழுகிறது அந்த மாதிரிலாம் விளையாடிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அத்தையும் அதான் சொல்லிகிட்டு இருந்தாங்க, மலரும் நினைவுகள்லாம் வந்துருச்சு, பழைய நினைவுகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படி தான் பாலத்தில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாலத்தில் குதித்து இங்கேருந்து வருவோம். இல்லைன்னா அங்கே லாஸ்ட்டு மேற்கு அங்கே தண்ணியில் குதித்து இங்கே வந்து இந்த கரையில் ஏறுவோம். அதே மாதிரி தான் அத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த வாழை மரம் இருக்கு இல்லையா, அந்த பட்டையெல்லாம் வெட்டி மேற்கு அங்கே குதித்து அதில் ஏறி உட்காந்துட்டு இங்கே வந்து ஏறுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போல்லாம் வாய்க்காலில் குளிக்க வரதே இல்லை. இவங்களை பார்க்கும் போதெல்லாம் அப்போ தான் தோணுச்சு, நம்மளும் இப்படி தானே ஒரு காலத்தில் குளிச்சுட்டு இருந்தோம், அந்த மாதிரி இருந்துச்சு. பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. ஏன்னா ஆற்றுக்கு போய் ஒரு டைம் குளிக்கணும், ஆனால் அதுக்கு போகிறதுக்கு டைமும் கிடைக்க மாட்டேங்குது, நம்மளால் ஆற்றுக்கும் போக முடிய மாட்டேங்குது. இப்போ ஏதோ கொஞ்சம் கரை ஓரமாக தண்ணி வந்துட்டுருக்கு. ஆனால் முன்னாடிலாம் என்னென்னா நடு சென்டருக்கு போகணும், தண்ணிக்கு போகணுன்னாலே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும் ஆற்றுல. அதுக்குன்னே வாய் ஆற்றுக்கு போகிறதே இல்லை. வாய்க்காலில் தண்ணி வந்து ஆசைக்கு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு குளிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து மறுபடியும் ஒரு குளியலை போட்டுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறது, இப்படியே தான் ஓடிட்டுருக்கு. நீங்களாம் வாய்க்காலில் சின்ன வயசில் குளிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வாய்க்கால் தண்ணி பக்கத்தில் போகுமா அப்படின்னும் சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.